Okay, I'm Ravi. ஏய், அவன் வரான்டா.
ஹாய் மச்சான். ம், டேய் என்னடா எல்லாரும் காலைல கழுவுன கக்கூஸ் மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்கிறீங்க? ம், ஆ
ஒன்றும் இல்லை மச்சான், நம்ம அட்டிக்கு ஆப்போசிட்டில் ஒரு வீடு ஒன்று இருக்குல்ல.
ஏன் ஆ ஆ ஆ ஆமாம் ஆ
டி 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 டக்குன்னு பார்க்காதடா. வந்திருக்காங்களே, அதில் புதுசாக ஒரு ஃபேமிலி ஒன்று வந்திருக்காங்க. அதான் மச்சான், அவளை பார்த்தா சும்மா கும்தத்தெல்லாம் இருக்குது. ம், அதான் காலையிலேயே.
ம்
மச்சான், அதான் காலையில மெடிமிக்ஸ் சோப்லாம் போட்டு குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக வந்து உக்காந்துருக்குறோம்.
ஓ,
ஏய் பாருடா, புதுசாக கடை.
பேசு பேசு பேசு, என்னைக்கு தான் உருப்பட போறீங்கன்னு தெரியல. காலையிலேயே பண்ணுற வேலையாடா இதெல்லாம். ஐயோ ரொம்ப மோசம்பா.
அப்துல் கலாம் சார், நீங்களா?
ஆ
நடந்து வந்திருக்கீங்க போல இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
வெயிலாக இருக்கு பாருங்க, பார்த்து வீடு போய் சேருங்க.
ம்
மச்சான் நீ இரேன், உனக்கு என்னப்பா மொட்டை சிங்கன்னு சொல்லிட்டு ஜாலியாக ஊர் சுற்றின்னுக்குற.
ம்
பொண்ணை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேன், கெத்து தான்.
ஏய் மச்சான், இந்த லேடிஸ் பஸ் மாதிரி ஜென்ஸுக்கும் பஸ் வேணும் லெட்டர் எழுதி போட்டு வந்தேன் நீ.
ஆ டேய் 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 நிறுத்துங்கடா, கலாயாதீங்க ஓவரா. உங்களுக்குலாம் என்ன தெரியும் மொத்த சிங்கள இருக்கிறது எவ்வளோ கெத்துன்ட்டு? அதை பற்றி உங்களுக்கு என்ன புரியும்? அதெல்லாம் ஒரு தனி ஃபீலிங்டா.
யாருடா நீ? ஒரு வாரமா கால் பண்ணி டார்ச்சர் பண்ற, நம்பர் பிளாக் பண்ணா வேற நம்பர்ல இருந்து கால் பண்ற, மெசேஜ் பண்ற, என்னடா வேணும் உனக்கு? என்ன வேணும் சொல்ல, என்ன வேணும்? ஆ?
ஏய் அவ இல்லடி, இந்த பிளாக் டிஷர்ட்டு.
ஏய், யாருன்னு தெரியாம அடிச்சிட்டேன். Sorry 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 sorry, I'm extremely சாரிங்க.
ஏய் வந்துரு, வா போலாம், வா போலாம் வா.
உன்ன.
ஐயோ,
ஏண்டா அந்த பொண்ணுக்கு தான் உன்னை பிடிக்கலன்னா பின்னாடியே சுற்றி ஒரு வாரமாக டார்ச்சர் பண்ணிட்டு இருந்திருக்க, வேற வேலை இல்லை.
இவன் வேற ஊர்லேருந்து வந்துட்டு என் உயிரை வாங்கிட்டு இருக்கான்.
பட் மச்சான் நீ சொன்னது கரெக்டா. அந்த பொண்ணு செம்ம அழகா இருந்தா. அது மட்டும் இல்லாமல் நேற்று செம்ம போல்டா வந்து என்ன அடிச்சா பாரேன், அங்கேயே நான் விழுந்துட்டேன்டா.
இல்லை
இல்ல ஆ
மச்சான் டேய், பார்த்த உடன் காதலா?
ஆமாம் மச்சான், நானும் லவ் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
சூப்பர் மச்சான், இனிமேல் அந்த பொண்ணு நம்ம எல்லாருக்குமே தங்கச்சி மாதிரி. நம்ம மச்சானுக்கு நம்ம தான் ஹெல்ப் பண்ணோம்.
அது எப்படின்னா அது ஓகே கரெக்டாக மச்சான், சூப்பர் மச்சான். பேசாம நீ முதல்ல கமிட் ஆகிட்டேன், அப்போ தான் நாங்களாம் கமிட் ஆக முடியும். என்ன மச்சான்?
பாயிண்ட்டு. நீ என்ன பண்ணுற, நாளிலேருந்து காலைல 5:30 மணிக்கு என் வீட்டுக்கு வந்துடு.
ம் ம்
பிளான் பண்ணி பக்காவாக தூக்குறோம்.
சூப்பர்.
ம் மச்சான்.
ம் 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 ஆ ஆ
டேய் டேய், இவ்வளோ ஆட்டம் வேணாம்டா. நான் ரெகுலராக பார்த்துட்ருக்கேன் மச்சான். உன் ஆள் இந்த ரூட்டில் தான் வந்துட்டுருக்கா. நீ என்ன பண்ணுற, வண்டி எடுத்துகிட்டு போய் லிஃப்ட் கொடுக்குற, அப்படியே அவளை வண்டியில் ஏற்றுற, கமிட் ஆகிற.
ஆ ஆ அவளை வண்டியில் எத்தனை செத்துற மாட்டா?
ஓகே, ப்ரப்போஸ் பண்ண போகிறல, ஆல் the best.
ஆ
உன் ஆள் வரா, பார்த்துக்கோ.
ஆ ஆ thanks மச்சான்.
ஏங்க அது வந்து இங்கே அதாங்க, அது நான் வேணா ட்ராப் பண்ணுவேன் உங்களை.
ம். இல்ல இல்ல இருக்கட்டும்.
இல்லை இல்லை பரவாயில்லைங்க, வாங்க, நான் உங்களை ட்ராப் பண்ணிட்டு
இல்ல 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 வேண்டாம். ஆ அண்ணா.
வண்டியில் இருமா. ஏய், உனக்கு இங்கே என்ன வேலை?
அண்ணா பேப்பர் போட வந்தனே.
போட்டல, கிளம்பு கிளம்பு.
போட்டேனே. ஆ கிளம்பிடுறேண்ணே. ம்.
என்ன மச்சான், அவங்க அண்ணன் கூட போயிட்டா உன் கூட போலையா? ஆ
ஏண்டா ஒரு வாரமாக அவங்க அண்ணன் கூட வருவான்னு என்கிட்ட சொல்லவே இல்லை.
அதான் மச்சான் உனக்கு சர்ப்ரைஸு.
சர்ப்ரைஸ்! ஏய் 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 ஐயோ.
சரி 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 சரி, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம், ஃப்ரீயாக விடு.